தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் தகலையாய்யா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் அறபத்தி ஆறு வினை தூய்மை குரல் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு என்றும் உருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவா வினை ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நன்மையும் புகழும் தராத நல்லதல்லாத தீய காரியங்களை ஒருவன் என்றைக்குமே செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் என்றென்றும் நமக்கு எந்த விதத்திலும் நல்ல பெயர் புகழ் தராத காரியங்களை நாம் செய்யாமல் கைவிடுவதே சிறப்பு நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா ம் நல்லா புரிஞ்சுதய்யா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்